தனன தனதனன தந்தத்த தந்ததன தனன தனதனன தந்தத்த தந்ததன தனன தனதனன தந்தத்த தந்ததன தந்ததான. அதல விதல முதல் அந்தத்த லங்கொலென அவனி என அமரர் அண்டத்த கண்டமென அகில சலதி என எண்டிக்குள் விண்டுவென அங்கி பானு அமுத கதிர்களென அந்தித்த மந்திரமென அரையும் அரையு என அருந்தத்து வங்களென அணுவில் அணுவென நிறைந்திட்டு நின்றதொடு சம்பிரதாயம். உதய மெலயிருள் விடிந்தக்க னந்தனிலி ருதய கமலமுகி லங்கட்ட விழுந்துணர்வி லுணரு மனுபவ மனம்பெற்றிடும் படியை வந்து நீமுன் உதவ இயலனியல் செஞ்சொற் பிரபந்தமென மதுர கவிகளில் மனம்பற்றி டுந்துபுகழ் உரிய அடிமையுனை யன்றிப் பிரபஞ்சமதை நம்பு வேனோ. ததத ததததத தந்தத்த தந்த தத திதி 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 திந்தி திந்தி திதி தகுகு தகுகுகு தந்தத்த தந்த குகு திந்தி தோதி தகுகு தக குகுகு தந்தத்த தந்த குகு திந்தி தோதி சகக சககனக தந்தத்த கொங்கனக டிடிடி டிடி டிடி டிண்டிட்டி டிண்டி டிடிடி தகக தககக தந்தத்த தந்த ககக என்று தாளம் பதலை திமிலை துடி தம்பட்ட முப்பெருக அகில நிசிசரர் நடுங்கக் கொடுங்கழுகு பரிய குடற்பழு வெளும்பைப் பிடுங்கரண துங்க காளி பவுரி இடநரி புலம்ப பருந்திறகு கவரி இடையிகளை வென்றுச்சி கண்டிதனில் பழனி மலையின் மிசை வந்துற்ற இந்திரர்கள் தம்பிரானே. பவுரி இடநரி புலம்பப் பருந்திறகு கவரி இடையிகளை வென்றுச்சி கண்டிதனில் பழனி மலையின் மிசை வந்துற்ற இந்திரர்கள் தம்பிரானே. பழனி மலையின் மிசை வந்துற்ற இந்திரர்கள் தம்பிரானே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.